பாண்டிச்சேரி மூலக்குளம் சிருஷ்டி ஹாஸ்பிட்டலுக்கு அருகே புதிய வீடு விற்பனைக்கு உள்ளது. கார்னர் வீடு, ரெண்டு பக்கமுமே ரோடு இருக்குது. கிழக்கு பக்கம் பார்த்த வாசல். இது கார் பார்க்கிங் ஏரியா. வீடு நல்லா ஹைட்டாக கட்டியிருக்காங்க. புதிய வீடு விற்பனைக்கு இருக்குது. முப்பதுக்கு நாற்பது அளவுள்ள வீடு, கிழக்கு பார்த்த வீடு. பிரபு பில்டர்ஸ் கட்டியிருக்காங்க வீட்டை. இதான் ஹாலு. ஹாலில் ரெண்டு ஜன்னல் இருக்குது. டிவி ஷெல்ஃபு ரொம்ப அழகாக இருக்குது. சைடில் ஒரு ரூமு, வாஷ் பேஷன் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஒரு ரூமுக்கே ரெண்டு ஜன்னல் இருக்குது. மேலே கபோர்டு எல்லாமே க்ளோசிங்கில் இருக்குது. இது மீன் தொட்டி வைக்கிற இடம். இந்த இடத்துல ஒரு புத்தர் சிலை வச்சு தண்ணி ஊற்றுற மாதிரி வச்சு மீன் தொட்டி வச்சுக்கலாம். சுற்றி ஜன்னல் இருக்குது. இது டிவி கபோர்டு. நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. எதிர்க்க இருக்கிற கபோர்டு டிசைன் எல்லாருக்குமே டோரும் போட்டு வச்சுருக்காங்க. இது கிச்சன். Kitchen modular kitchen. எல்லா ஷெல்ஃபுக்குமே டோர் க்ளோசிங் இருக்குது. கீழேயும் டோர் ஓப்பனிங் க்ளோசிங் வச்சுருக்காங்க. கீழே ஜாமான்லாம் வைக்கிற மாதிரி ட்ராக்லாம் இருக்குது. இங்கே டாப்லேருந்து வெளிச்சம் கீழே இறங்குற ஆப்ஷன் இருக்குது. மேலேருந்து கிச்சனுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரூம் இருக்குது. ரூம்லாம் நல்லா பெரிய ரூமாகவே இருக்குது. ஒரு ஒரு ரூமுக்குமே காத்தோட்டமான வசதியாக இருக்குது. ஜன்னல் எல்லாம் வச்சுருக்காங்க. பர்னர் ஸ்லாப் எல்லாத்துலேயுமே கபோர்டு இருக்குது. நிறைய கபோர்ட்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்குமே டோர் க்ளோசிங் இருக்குது. ரூமுக்குரிய அட்டாச் பாத்ரூம் இது.
இதுதான் ஹாலு, பெரிய ஹாலாக இருக்குது. கீழே ரெண்டு ரூம் இருக்குது, கிச்சன் இருக்குது, பெரிய ஹால் இருக்குது, ஒரு மீன் தொட்டி வைக்கிற இடம் இருக்குது. இப்போ மாடிக்கு போகிறோம். முப்பதுக்கு நாற்பது அளவுள்ள வீடு, கிழக்கு பக்கம் பார்த்த வீடு, கார்னர் வீடு. ரெண்டு பக்கமும் வீட்டை சுற்றி ரெண்டு பக்கமுமே ரோடு இருக்குது. விலை ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம். விலை பேசலாம். பிரபு பில்டர்ஸ் கட்டின வீடு இது. வீடு டூப்ளெக்ஸ் மாடலில் கட்டியிருக்காங்க. ரெண்டு ரூம் இருக்குது. இது ஒரு ரூமு. ரூமுக்கு பால்கனியும் இருக்குது. நல்லா காத்தோட்டமாக வசதியாக இருக்குது. கபோர்டு ஃபுல்லாகவே, வீடு ஃபுல்லாகவே நிறைய கபோர்டு பண்ணியிருக்காங்க. நிறைய கபோர்ட்ஸ். அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது எதிர்க்க இருக்கிற பால்கனி. விலை ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம். விலை பேசலாம். முப்பதுக்கு நாற்பது அளவுள்ள வீடு, கிழக்கு பார்த்த வாசல் உள்ள வீடு, கார்னர் வீடு. இது டிவி வைக்கிற இடம். ஷோகேஸு நல்லா பண்ணியிருக்காங்க. டோர் க்ளோசிங் ஓப்பனோட எல்லாமே இருக்குது. ஜன்னல். இது பால்கனிக்கு, ஹால்லேருந்து பால்கனிக்கு போகிற டோரு. ரூம்லேருந்தும் பால்கனிக்கு வரலாம், ஹால்லேருந்தும் பால்கனிக்கு போகலாம். இப்போ சைடில் உள்ள ரூமுக்கு போகிறோம். ரூம் எல்லாமே நல்லா பெரிய ரூமாக இருக்குது. இந்த ரூமுக்கும் பால்கனி இருக்குது. ஜன்னல் காத்தோட்டமாக இருக்குது வீடு. வெளிச்சம் எல்லாமும் இருக்குது. மேலே பர்னஸ் ஸ்லாப் எல்லாமே டோர் போட்டு க்ளோசிங்கில் இருக்குது. கீழே ஷெல்ஃப் நிறையா இருக்குது. அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு ஃபுல்லாமே டோர் போட்டிருக்காங்க.
மாடியில் ரெண்டு ரூமு ஹால் இருக்குது. இப்போ மொட்டை மாடிக்கு போகிறோம். முப்பதுக்கு நாற்பது அளவுள்ள வீடு, கிழக்கு பார்த்த வீடு, கார்னர் வீடு, ரெண்டு பக்கமும் ரோடு உள்ள வீடு. ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம். பிரபு பில்டர்ஸ் பில்டப் பண்ண வீடு இது. இது மொட்டை மாடி. தரை ஃபுல்லாக டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. வெயிலின் தாக்கம் தெரியவே தெரியாது. வீட்டுக்கு ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குது. நம்ம இப்போ பார்க்க முடியும். நல்ல அகலமான ரோடு. சிஸ்டி ஹாஸ்பிட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது வீடு. விலை ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம். ஹாலு, ரெண்டு ரூம் இருக்குது. ரெண்டு ரூமுக்குமே பால்கனி வசதியோடய இருக்குது. ஹாலு, ரூமு எல்லாமே பெருசாகவும் இருக்குது. காத்தோட்டமான வசதியாகவும் இருக்குது. முப்பதுக்கு நாற்பது அளவுள்ள வீடு. கீழேயும் ரெண்டு ரூமு, கிச்சன் இருக்குது. ஒரு மீன் தொட்டி, ஹால் இருக்குது. கார் பார்க்கிங் இடமும் இருக்குது. முப்பதுக்கு நாற்பது அளவுள்ள கிழக்கு பார்த்த வாசல் உள்ள வீடு, கார்னர் வீடு, ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குது. விலை ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம். பிரபு பில்டர்ஸ் கட்டின வீடு இது.